விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. விகடன் பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். பனிரெண்டாம் தேதி டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை, கார்த்திகை மாதம் இருபத்தி ஏழாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின ராசி பலன். இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் அஸ்வினி நட்சத்திரத்துல காலை எட்டு மணி பத்தொன்பது நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதுக்கப்புறம் மேல் பரணி நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். துவாதசி திதி இரவு எட்டு மணி முப்பத்தேழு நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் மேல் திரியோதசி திதி வந்துடுது. அமிர்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் காலை எட்டு மணி பத்தொன்பது நிமிடங்கள் வரைக்கும். அதுக்கப்புறம் மேல் சித்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் முதல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை. உத்தர நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் காலை எட்டு மணி பத்தொன்பது நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறம் மேல் ஹஸ்த நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக தெற்கு, பரிகார பொருளாக தைலம், வழிபட வேண்டிய தெய்வமாக தட்சிணாமூர்த்தி. இன்று பரணி தீபம். இன்னைக்கு குரு தட்சிணாமூர்த்தியினுடைய திருவுருவப்படத்தை போன்ல டிபியா பார்க்கறதும், பசுக்களுக்கு உணவு தானம் வழங்குறதும், தனிமரம் தோப்பாகாது, பசுக்கள் எங்க கூட்டமா இருக்கோ அங்க பிரார்த்தனைகள் செய்யறதும், அந்த பசுவுக்கு கைங்கரியங்கள் செய்யறதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துடும். இப்படி சந்திரன் அஸ்வினி பரணிங்கிற ரெண்டு நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? எப்பவும் போல மேஷராசி நேயர்கள் தந்தே ஆரம்பிப்போம். மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த சாப்பாடு சூடா இல்லை அப்படின்னு இட்லி பூ போல இட்லி இட்லி புதினா சட்னி ஆறிப்போச்சே, கொஞ்சம் நேரங்கெட்ட நேரத்துல சாப்பாடு அப்படிங்கிறது இருக்கிறதுக்கான தருணம். அதே மாதிரி உணவின் மீது அதிக விருப்பம், பிரியம், உணவு சூடா வேணும் அப்படிங்கிற ஆசை கொண்ட மேஷராசி நேயர்களுக்கு கொஞ்சம் லேசா ஆசையில நிராசையாக வேண்டிய அமைப்புங்கிறது இருக்கும். ஆனா ஓரளவுக்கு கொஞ்சம் நீங்க தான் உங்களை சமாதானப்படுத்திக்கணும். அதே மாதிரி ஃப்ரிட்ஜ்ல இருந்து இருக்கிற உணவை, இந்த பழைய சட்னி, பழைய சாப்ப சாம்பார், பழைய இது அது வேண்டவே வேண்டாம். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஞாபக மறதி. சார் மறந்துட்டேன் சார், நல்ல வேளை ஞாபகப்படுத்தினீங்க அப்படின்னு. ஐடி கார்டை மறந்துட்டேன், ஃபோன் சார்ஜரை மறந்துட்டேன், சார்ஜர் பிளக்கை மறந்துட்டேன், பாருங்க அவங்கள வர சொல்லியிருந்தேன், அவங்களுக்கு ஒரு பேமெண்ட் தரேன்னு சொல்லியிருந்தேன், மறந்துட்டேன் அப்படின்னு, I am very சாரிண்ணே அப்படின்னு மறந்துட்டேன்னு சொல்ல வேண்டிய தருணம். ஃபர்கெட் ஃபர்கெட் அப்படின்னு மறந்து போயிட்டேன், ஐ ஃபர்காட் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். அப்போ குடுகல் வாங்கல்ல சின்ன தொய்வு, இந்த மாதிரி சின்ன சின்ன பொருட்கள் நம்ம மறந்துட்டோம், நம்ம கைக்கு கிடைக்கல, காணா போச்சு, எங்க இருக்குன்னு தேடுறோம் அப்படின்னா, அரகாசம்மா உனக்கு வெல்லம் வாங்கி வைக்கிறேன், மறதிக்கு மாணிக்க விநாயகர் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லுங்க. இந்த தேடிட்டு இருக்க பொருளோ காணா போன பொருளோ உங்க கையில தட்டுப்படும், தென்படும் அப்படிங்கிறத ஒரு அர்த்தமா எடுத்துக்கலாம். அப்போ கொஞ்சம் ஞாபக மறதி, அலைச்சல், தூக்கமின்மை, உடல் அசதி, மனசோர்வு, இதெல்லாமே ரிஷபராசி நேயர்களுக்காக இன்னைக்கு நாளினுடைய அமைப்பு. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரை, அட போங்கப்பா நீங்களும் உங்க ராசி பலனும் அப்படின்னு வெறுப்பு தட்ட வேண்டிய தருணங்கள், சலிப்பு தட்ட வேண்டிய தருணங்கள். ஐயோ சலிச்சுக்காதீங்க, வெறுக்காதீங்க. இன்னைக்கு நாள் கொஞ்சம் இரிட்டேஷனுடன் கூடிய நாள் அப்படிங்கிறது இருக்கும். அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து கொஞ்சம் கோபதாபங்கள், ஆத்திரம். இப்ப இவ்வளவு யார் எதிர்த்து வந்தாலும் நம்ம ஜெயிச்சிடலாம். ஆனா நம்ம அன்புக்குரிய உறவே நம்மளை எதிர்த்து நிற்கும் போது, நம்ம டிஸ்கரேஜ் பண்ணும்போது, ஒரு கேலி கிண்டல் நக்கல் செய்யும் பொழுது, நம்மளை ஒரு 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 என்கரேஜ் பண்ணாம டிஸ்கரேஜ் பண்றப்ப, நம்ம திறமையை குறைத்து சொல்லும் பொழுது, அட நாங்க சாழ பிறந்தவங்க, வா வாழ பிறந்தவங்க, சாதிக்க பிறந்தவங்க, எங்களை வந்து இப்படிலாம் டிஸ்கரேஜ் பண்றீங்களே, இது நியாயமா அப்படின்னு கேட்டா, திரௌபதி கேட்ட நியாயத்துக்கோ கண்ணகி கேட்ட நியாயத்துக்கோ இன்னைக்கு வரைக்கும் விடை இல்லை. மிதுனராசி நேயர்களே, நீங்க இப்போ கேட்க போற நியாயத்துக்கும் விடை கிடையாது. அனாவசியமா பஞ்சாயத்தெல்லாம் கூட்டாதீங்க, யாருக்கிட்டையும் நியாயத்தெல்லாம் கேட்காதீங்க. அன்புக்குரிய துணை கொஞ்சம் விலகி இருக்க வேண்டிய அமைப்பு, கோபப்பட வேண்டிய அமைப்பு, கொஞ்சம் வாத விவாதங்கள் முத்த வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது இருக்கும். ஒன்னே ஒண்ணு, இந்த பழி வாங்கிடலாம், பேசினா திருப்பி பேசணும், திட்டினா திருப்பி திட்டணும், சண்டை போட்டா திருப்பி சண்டை போடணுங்கிற சுபாவத்தை விட்டுட்டீங்கன்னா நன்மை தர வேண்டிய. அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரை ஒண்ணு, நீங்க யாரையாவது கழுவி ஊத்துவீங்க, இல்லை உங்களை யாராவது கழுவி ஊத்துவாங்க. அக்கம் பக்கம் யாரும் இல்லாம பாத்துக்கிட்டீங்கன்னா அது நல்லது. ஆமா சார், ஆமா சார், ஒரு கேர்லெஸ் மிஸ்டேக் ஆகி போச்சு, ஒரு பேப்பரை மாத்தி கொடுத்துட்டோம்னா, ஒரு இதை மாத்தி சப்மிட் பண்ணிட்டேன்னா, ஒரு இதை மாத்தி கொடுத்துட்டோம்னா, அதுக்கு பிறகு இவ்வளோ அலைச்சல் அலைய விடுறாங்க, இப்போ இங்கேயும் அங்கேயும் அலையறதுக்குள்ள போதும் போதும்னு போச்சு அப்படின்னு இந்த last minute rush, last minute submission கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். அங்கலாய்ப்பு, ஏ வயித்தெரிச்சல், கண் திருஷ்டி இதெல்லாம் பாதிச்சிருச்சோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு இருக்கும். கொஞ்சம் சோடா பாட்டில் பொங்கின மாதிரி தான் பொங்கணும். ஆனால் என்ன பண்றது, இடம், பொருள், ஏவல், சூழ்நிலை, சந்தர்ப்பம், நம்ம மேலேயும் கொஞ்சோண்டு தப்பு இருக்குல்ல, அந்த கொஞ்சோண்டு தப்பை கொஞ்சம் மூடி மறைச்சு பரவாயில்ல அப்படின்னு சமாளிக்க வேண்டிய தருணங்கள் கடகராசி நேயர்களுக்காக உண்டு. விட்ட குறை, தொட்ட குறை, அக்கறை எல்லாத்துலேயுமே ரீஒர்க் பார்க்க வேண்டிய தருணங்கள். இந்த ரீஒர்க்குன்னாலே பெரிய அப்செட் வந்துரும்ல. இன்னைக்கு அந்த அப்செட் அப்படிங்கிறது இன்னைக்கு கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். எதிரிகள் அப்செட் பண்ணுவாங்க, பரவாயில்ல இருந்தாலும் ஆஃப் பண்ணி விட்டுக்கோங்க, ஆட்டத்தை ட்ரால முடிச்சுக்கலாம் அப்படின்னு சமரசமா போயிட்டு இருக்குது நல்லது. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்த டென்ஷன், படபடப்பு, டென்ஷன் டென்ஷன் மென்ஷன் பண்ண முடியாத டென்ஷன். நான் சொல்ல மாட்டேன், நான் சொல்லுவேன், நான் வரமாட்டேன், நான் வருவேன் அப்படின்னு நம்மளை சேர்த்துக்க மாட்டாங்க. சேர்ந்து போகலாம்பாங்க, சேர்ந்து பேசலாம்பாங்க, சேர்ந்து பண்ணலாம். கடைசியில் அவங்க மட்டும் கிளம்பி போயிடுவாங்க.
தனி தவுளு தனி தவுளுன்னு நம்மளை தனியா விட்டுருவாங்க சிம்மராசி நேயர்களே. இந்த தனி தவுளு தனி தவுளு நீங்களா அங்க பாருங்க அப்படின்னு நம்மளை தனியா தனியே தன்னந்தனியேன்னு புலம்புறோம். ஐயோ தனியா பேசுறேனே தனியா பேசுறேனே. எங்க இந்த திருவிளையாடல் படத்துல தர்மிங்கிற கேரக்டர் நாகேஷ் ஐயோ தனியா பேசுறேனே தனியா பேசுறேனே தனியா புலம்புறேனே அப்படின்னு தனியா புலம்ப வேண்டிய தருணங்கள் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். கொஞ்சம் வசன நடையா பேசினாலும் கவிஞன்னு ஒத்துக்கிட்டாங்க, புலவன்னு ஒத்துக்கிட்டாங்க, ஜோதிடர்னு ஒத்துக்கிட்டாங்க. அது மாதிரி இந்த ஒத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற விஷயம் சிம்மராசி நேயர்களுக்கு நிச்சயம் உண்டு. கொஞ்சோண்டு ஒத்துப்பாங்க, சமாளிச்சுக்கலாம். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்த விடாத கருப்பு பிடிச்சது நெருக்கிக்கிட்டே தான் இருக்கும். சார் மன அழுத்தம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கு, டென்ஷன், படபடப்பு, முடியவே மாட்டேங்குது, என்ன செய்யறதுனே தெரில, மொத்தமா வாஷ் அவுட் பண்ணிடலாமா, க்ளீன் பண்ணிடலாமா, இல்லை அவுட்டுன்னு கை தூக்கிடலாமா? அவுட்டுன்னு கை தூக்குறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அப்புறம் சிராஜ் டிராவிஸ் ஹெட்டு கிட்ட பேசின மாதிரி ஆகி போயிடும், என்ன பேசுனாங்கன்னே புரியல, சலோ அப்படின்னு சொல்ல வேண்டியதுதான் ஒரே வார்த்தையில. அப் அப்ப எதிரியுடன் ஆட்டம் சமபலத்துல இருக்கும். உங்களுடைய பலத்தையோ பலகீனத்தையோ நீங்க வெளியில காட்டிடாதீங்க. மூடி மறைச்சே சில விஷயங்கள் செய்யுங்க. பத்தோட ஒண்ணு பதினொன்னு, அத்தோட ஒண்ணு இதுவும் ஒண்ணு, நானும் ஒண்ணுன்னு கோவிந்தா போடுங்க. இந்த தலைவர் பதவி இருக்கும்பாங்க, நீங்க தான் பொறுப்பும்பாங்க, நீங்க தான் முன்னாடி இருக்கணும்பாங்க. அப்படிலாம் சொன்னாங்கன்னா உங்களை கழுவி ஊத்த போறாங்கன்னு அர்த்தம், மாட்டி விட போறாங்கன்னு அர்த்தம். சிக்கிக்காதீங்க. கை தயவு செஞ்சு தூக்கிடவே தூக்கிடாதீங்க. இருக்கிற இடம் தெரியாம இருந்தீங்கன்னா அது நல்லது. நான் தான் எல்லாத்துக்கும் சவுண்டு விட்டீங்க, மாட்டிக்கிட்டீங்கன்னு அர்த்தம். அப்புறமேல் காப்பாத்துறதுக்கு யாரும் வர முடியாது. தத்தளிக்க வேண்டிய தருணங்கள், தண்ணியில மூழ்க வேண்டிய தருணங்கள். ஆமா சார், இந்த தண்ணின்னு ஒண்ணுதான் ஞாபகம் வருது, ஈர நாத்தம் அடிக்குதே அப்படின்னு. சார் கொஞ்சம் இந்த வஸ்திரம்லாம் ஒரு ஸ்மெல் அடிச்சுட்டே இருக்கு. இந்த பாருங்க, நம்மளை பத்தி யாரோ ஒரு கமெண்ட் சொல்லிட்டாங்க, நம்மளோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸை பத்தி யாரோ ஒருத்தர் கிண்டல் பண்ணிட்டாங்க. ஆள் திறமையை பார்க்க வேண்டியது தானே, எதுக்கு சார் இதெல்லாம் பார்க்குறாங்க? ஆள் பாதி ஆடை பாதி கன்னிராசி நேயர்களே. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்கள் போனா மன மனதுல போராட்டம் பெரிய அளவுக்கு. என் மனம் ஊஞ்சல் அல்ல, முன்னும் பின்னும் அசைவதற்கு. யாரோ ஆட்டி விட்டாங்க சார், ஆடிட்டு இருக்கு. ஆனா அன்புக்குரிய துணை உங்களுக்கு பக்கபலமா இருப்பாங்க. இந்த உலகத்துல எத்தனை பேர் வேணா எழுத்து நிக்கிட்டோம், உங்க லவ் மட்டும் உங்க அன்பு மட்டும் பக்கத்துலேயே கூட இருந்துட்டாங்கன்னா எல்லாத்துலயும் ஜெயிக்க போறது நீங்களா தான் இருக்கும். அட போங்கயா, யார் வேணா என்ன வேணா சொல்லட்டும், அதை பத்தி கவலை இல்லை, என் வாழ்க்கை அதை நான் வாழ போகிறேன் அப்படின்னு முடிவெடுக்க வேண்டிய தருணம். டெசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். எடுக்கிற முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். பொருளாதாரம் மேம்பட்டு நிற்கும். எல்லாருமே உங்களை பெரிய ஆளுன்னு ஒத்துப்பாங்க. பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், சந்திப்புகள், கொஞ்சம் உணர்ச்சி வசப்படாதீங்க. கோபதாபத்துக்கு இடம் கொடுக்காம கொஞ்சம் கொஞ்சம் அறிவை பயன்படுத்தி அந்த இடத்துல தப்பிச்சிங்க அப்படின்னா, அறிவுங்கிற ஆயுதத்தை பயன்படுத்துனீங்கன்னா வெற்றி உண்டு. யாருக்கிட்டையும் நியாயம் கேட்காதீங்க, நீதி பேசாதீங்க, வெற்றி நியாயம் பேசிடவே பேசிடாதீங்க. காது கொடுத்து கூட யாரும் கேட்க மாட்டாங்க. அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் புலம்பித்தான் ஆகணும். ஐயோ தனியா பேசுறேனே தனியா பேசுறேனே தனியா புலம்புறேன், அவன் வரமாட்டான் அவன் வரமாட்டான். இந்த நம்ம கிட்ட பணிபுரிபவர்கள், வேலைக்காக இருப்பவர்கள், இந்த பூ கொண்டு வரவங்க, பால் கொண்டு வரவங்க, அதே மாதிரி நமக்கு பேப்பர் கொண்டு வரவங்க, இந்த ரதசாரதி ரதசாரதி அதாங்க நம்ம டிரைவரு டிரைவர் அப்படின்னு அவங்க பாருங்க இன்னைக்கு மக்கர் பண்ணுவாங்க.
சொன்ன டயத்துக்கு வர முடியாத தருணங்கள் அப்படிங்கிறது இருக்கும். கொஞ்சம் எதிர்ப்பு கொஞ்சம் பலமாக தான் இருக்கும். போராட வேண்டிய தருணங்கள், மனப்போராட்டம் பெரிய அளவுக்கு. என் மனம் ஊஞ்சல் அல்ல, முன்னும் பின்னும் அசை. நேத்தி தாங்க இவனை பத்தி நல்லா சொன்னேன், இன்னைக்கு பாருங்க இந்த பாடுபடுத்தி விட்டான், கழுத்தை அறுத்து விட்டான், கழுத்தை நெரிச்சு விட்டான், கொஞ்சம் கூட ஈவிரக்கமே பார்க்க மாட்டேங்கிறான், அவன் இந்த ஈவிரக்கமே பார்க்க மாட்டேங்கிறாங்கிற நிலை இருந்துகிட்டு தான் இருக்கும். கொஞ்சம் ஆஹ் விட்டு கொடுத்து போகிற இடத்துல விட்டு கொடுத்து போகணும், வளைந்து கொடுத்து போற இடத்துல வளைந்து கொடுத்து போகணும். இன்னைக்கு இருக்க காலகட்டம் அந்த மாதிரி இருக்கு. நாணல் போல் வளைவதுதான் வாழ்க்கையாகுமா விருச்சிகராசி நேயர்களை பொறுத்தவரை. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரை இந்த பீச்சு பக்கம் போத்தா டப்பாங்குத்து வேஸ்தா என்னோட ரவுடி பேபி அப்படின்னு இந்த ரவுடி பேபியோட அன்பு ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். சில உறவுகளை தவிர்க்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் முடியாது. அவங்களோட கை பிடிச்சி கை கோத்து போறதுக்கு கத்துக்கணும். கரடியை கட்டி பிடிச்சிட்டு மரத்தை சுத்தி வந்த மாதிரி தான். ஆனா இந்த கரடியை விரட்டி விடவும் முடியல, இந்த கரடி கிட்ட கிட்டவும் இருக்க முடியலல்ல, அந்த மாதிரி ஒரு தருணங்கள் அப்படிங்கிறது இருக்கும். மூடு ஸ்விங் இருந்தாலும் அது நல்ல ஒரு மூடு ஸ்விங்காக தான் இருக்கும். உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம். பொருளாதார ஆதாயத்தை பார்த்தோம்னா உறவு இருக்காது, உறவை பார்த்துட்டோம்னா பொருளாதார ஆதாயங்கள் இருக்காது. அதே மாதிரி கொஞ்சம் வெளியில உணவு எடுத்துக்கொள்ள வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது இன்னைக்கு தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். அது எதர்ச்சியாகவும் அமையலாம், திடீர் விருந்தாகவும் இருக்கலாம், கேளிக்கை வாடிக்கை விருந்துக்கான அழைப்புதல்கள் தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். பொன்பொருள் சேர்க்கை திருப்தி தரும். பழைய கடன்கள் அடையிறதும் அதுக்காக பதில் சொல்றதும் சிறப்பானது ஒரு அமைப்பே தனுசு ராசி நேயர்களுக்காக வந்து உடல் நலத்திலையும் மனோ நலத்திலையும் நல்ல முன்னேற்றம் காணப்படும். பிள்ளைகளோட விதத்துல நிறைய நம்பிக்கை இருக்கும். அவரோட எதிர்காலத்துல நல்ல நம்பிக்கை அப்படிங்கிறது வருவதற்கான. அடுத்து இருக்கிற மகர ராசி நேர்களை பொறுத்தவரை இந்த பக்கத்துல தான், இந்த கிட்டத்துல தான், போனோன்னு வந்துடுறேன், வந்தோன்னு போயிடலாம், ஒரு குட்டி டிராவல் தான், இந்த இங்கே தான் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு போயிட்டு வந்துடலாங்கிற தருணம் மகர ராசி நேயர்களுக்காக. வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ், வியாபாரம், சௌக்கியம் பாட வேண்டிய தருணம். காற்று சாமரம் வீச வேண்டிய அமைப்பு. இளங்காத்து வீசுதே எச போல பேசுதே அடடா அப்படின்னு. அதே மாதிரி நல்ல ரம்யமான பாடல்கள், நல்ல நல்ல வார்த்தைகளை காதுகளால் கேட்குது. அப்பா சகுனம் நல்லா இருக்குப்பா, சகுன சாஸ்திரம், சொப்பன சாஸ்திரம், கவுளி சொல்லிடுச்சு, மேட்ரு பேசும்போது ஃபோன் அடிக்குது, ஏதோ ஒர்க் அவுட் ஆக போகுதுன்னு அர்த்தம் அப்படின்னு. இப்படிலாம் நமக்கு நம்மளே தன்னம்பிக்கை கொடுத்து கொள்ளக்கூடிய தருணங்கள் மகராசி நேயர்களுக்காக. வெண்மை நிற உணவுப் பொருள், பால் ஒரு டம்ளர் சாப்பிடுங்க, மோர் ஒரு டம்ளர் சாப்பிடுங்க, கொஞ்சோண்டு தயிர் சக்கரை, தயிர் பச்சடி ரொம்ப நல்லா இருக்குமா சாப்பிடுங்க, தயிர் பச்சடியா அடடா அப்படின்னு, லசி வேற ஃப்ரீயா வருதா, லசி கொஞ்சம் சாப்பிடுங்க அப்படின்னு. ஆனா இந்த ஃப்ரிட்ஜ்ல இருந்து எடுத்தோன்னா உணவுப் பொருள் சாப்பிடுறதுல மட்டும் ஒரு கவனம் மகராசி நேயர்கள் வச்சுக்கிட்டாங்கன்னா நல்லா இருக்கும். இல்லைன்னா தொண்டை வலிக்குது, தொண்டையில ஏதோ குத்துது, ஜில்லுன்னு சாப்பிட்டேன் தெரியாதனமா அட்டாக் ஆயிடுச்சு அப்படின்னு சீதோஷணத்துக்கு தகுந்த மாதிரி உணவு எடுத்துக்கொள்ளக்கூடிய அமைப்பு மகர ராசி நேயர்கள் தான் வச்சுக்கணும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்த குறுக்கு வழிகள் வேண்டாம். கட்டம், திட்டம், சட்டம், வட்டம் ரொம்ப பிரமாதமா இருக்கும். ஆனா போடுற பிளான் எக்ஸிக்யூட் பண்றதுக்குள்ள படாத பாடு. மாமா டவுசர் கலண்டுச்சு அப்படின்னு, ஆமாங்க கலண்டு போச்சுங்க, ஓட முடியல, ஒளியாட முடியல, அலைய முடியல, அவஸ்தைப்பட முடியல, டாஸ்க் டாஸ்க் ரொம்ப கஷ்டமா இருக்கு, நீங்க ஏதோ டாஸ்க்குன்னு நினச்சிக்காதீங்க, மல்டி டாஸ்கிங், இந்த ரெண்டு மூணு வேலையை பார்க்கறது, ரெண்டு மூணு வேலையை ஒத்துக்கிறது. எதுக்கு ஒத்துக்கிறீங்க? One work at a time, one step at a time. ஒரு தடவை அது கரெக்டாக இருந்ததுன்னா அடுத்தடுத்து பார்த்துக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமா செய்ய வேண்டிய தருணங்கள் கும்பராசி நேயர்களுக்காக. இந்த எடுத்தோம் கவுத்தோங்கிற முடிவெடுக்கக்கூடாது, மிகைப்படுத்தி பேசக்கூடாது. எண்பத்தஞ்சு தொண்ணூறுங்க கூடாது, எண்பத்தேழு தொண்ணூறுங்க கூடாது, எழுபத்தெட்டு எண்பத்தி எண்பதுன்னு சொல்லக்கூடாது. செவன்டி எயிட்னா அது செவன்டி எயிட் தான் அப்படிங்கிறத சொல்லணும். அந்த ப்ரிசைஸ்னஸ், அந்த அக்யூரசி இதெல்லாம் வச்சுக்கணும். அதே மாதிரி மேனவர்ஸ் பிளானிங்ல பெரிய அளவுக்கு ஒரு புட்சாலித்தனத்தை கும்பராசி நேயர்கள் வச்சுக்கணும். ஆனால் பாருங்க, அடிக்கடி மறந்து போயிடும். நீங்க கும்பராசிங்கிறதே நான் ஞாபகப்படுத்தி தான் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்குன்னா பார்த்துக்கங்களேன், அவ்வளோ விஷயம் மைண்ட்ல இருக்கு. அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்த உங்களுக்கு யாரும் ஞாபகப்படுத்த வேண்டியதில்லை, நீங்க தான் அடுத்தவங்களுக்கு எப்பவுமே ஞாபகப்படுத்திட்டு இருப்பீங்க. டெட்லைனை ஞாபகப்படுத்துறது. அதே மாதிரி பாருங்க, இது பில்லு முடிய போகுது, இது ரீசார்ஜ் முடிய போகுது, ஒய்ஃபை முடிய போகுது, இது முடிய இதெல்லாம் ரெனியூ பண்ணுங்க, இதை கான்ஷியஸாக இருங்க, இதுக்கான முன்னேற்பாடுகள் செய்யுங்க. மற்றவங்கெல்லாம் பார்க்க மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க, நீங்க தான் அதற்கான விஷயத்தை பொறுப்பெடுத்து செய்யணும் அப்படின்னு. இந்த பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், பர்சனல் கேர் ஐட்டம்ஸ் அது தீந்துருச்சான்னு பார்த்துட்டே இருங்க. ப்ரஷ் தீந்துருச்சா, பேஸ்ட் தீந்துருச்சா, சோப் தீந்துருச்சா, சோப் பவுடர் தீந்துருச்சா, இந்த கம்ஃபர்ட்டு கம்ஃபர்ட் ஆமாங்க ஆமாங்க அப்படின்னு இந்த கம்ஃபர்ட்டை போட வேண்டிய தருணங்கள். ஈரநாத்தம் அடிக்குதேன்னு சொல்லாம அப்புறம் நாங்கள் தானே ஈடுபட்டிருக்கோம், நாங்கள் தானே பொறுப்பு எடுக்கணும். ரூம் ஸ்ப்ரேவா, அந்த ஸ்ப்ரேவா, பர்ஃப்யூமா, ஷாம்புவா, கண்டிஷ்னரா, இதெல்லாம் ஸ்டாக்ஸ்ல எது அப்படிங்கிறத பார்க்க வேண்டிய தருணம். மருந்து, மல்லிகை, மாத்திரை ரீப்ளேஸ் பண்ண வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி கொடுத்த வார்த்தையை காப்பாற்றுறதும், நம்பிக்கை, நாணயம், கைராசியை காப்பாற்றுறது, மரியாதையை காப்பாற்றிக்கிறது மீனராசி நேயர்களுக்கு நீங்க நாளினுடைய பலனா பார்க்கலாம். எடுத்த காரியத்தை ஜெயிக்கணுங்கிறதுல பெரிய அளவுக்கு முனைப்புங்கிறது இருக்கும். கற்றோருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு. உங்களுடைய அறிவு, புட்சாலித்தனம், கெடிகாரத்தனம், அனுபவம் இதை எல்லா இடத்துலையும் கொடுத்துக்கிட்டே வருவீங்க. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன் ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்திற்கு ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து சமீபத்தில் இருக்க மாரியம்மனை உடன் அழைத்து உங்களிடம் வந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. விகடன் பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.